ஹாய் டு ஆல், எல்லாருக்கும் வணக்கங்க. கொஞ்சம் வீசிங் ட்ரபுள் அதிகமாச்சு. இன்றைக்கி நாளைக்கு ரெஸ்ட் எடுக்கலான்ட்டு இருக்கிறேன். அது 7 மணிக்கு சுச்சுவேஷன் பார்த்துட்டு லைவ் வரேங்க. எல்லாம் கொஞ்சம் அமைதியாக இருங்க, சரியா? சித்ரா அக்கா கிட்ட வந்து நான் முழு ஆதாரத்தோடு நிரூபிப்பேன் இல்லையா? யார் ஏற்றி விட்றது, யார் பிரச்சனையை உண்டாக்குறதுன்னு, சரியா? அது கூட எனக்கு தெம்பு இல்லை இன்றைக்கி சித்ரா அக்காட்ட பேசுகிறதுக்கு. ட்ரீட்மெண்ட் இன்றைக்கி தான், இன்றைக்கி நாளைக்கு நான் பார்த்துக்கிறேன், வந்துடுறேங்க, சரியா? ஒன்றும் இது சால்வ் பண்ண முடியாத பிரச்சனையெல்லாம் ஒன்றும் இல்லை, பார்த்துக்கிறேன். நான் ஆதாரத்தோடு ப்ரூவ் பண்ணுறேன் யாரால் பிரச்சனைகள் வருதுன்னு, இல்லையா? ஆரம்பத்துலேருந்து எத்தனை எதிரிகளை சம்பாதிச்சோம், மெண்டல் மாதிரி இப்போ, இல்லையா? எல்லாத்தையும் நான் ப்ரூவ் பண்ணிடுறேன். எல்லாம் கொஞ்சம் அமைதியாக இருங்கம்மா, அவ்வளோதான். அப்புறம் மெண்டல் என்ன உருட்டிக்கிட்டு இருக்கிற, என்ன வாட்ஸ்அப்பில் அக்காவுக்கு தெரியாமல் நான் எதுவும் பண்ணதே இல்லை. நீ என்ன உருட்டு வேணாலும் உருட்டிகிட்டு திரி, சரியா? முடிஞ்சால் போட்டுக்க, இல்லாட்டினா எனக்கு அனுப்பு, நானே போடுறேன். இந்த கதை கட்டுரையில் என்கிட்ட விடாத, சரியா? போய் வேறு ஆவற வேலையை பாரு. டேக்காருங்க. முடிஞ்சால் ஈவினிங் நல்லா இருந்தால் நான் வரேங்க லைவ். டேக்காருங்க, பாய்.